அடேங்கப்பா, காலையில 10 மணி தான் ஆகுது, அதுக்குள்ள என்ன ஒரு வெயில். எப்ப கொஞ்சம் மழை பெய்யக்கூடாது, அப்படி அனலா கொதிக்குது. கொஞ்சம் மழை பெஞ்சனாக்கி கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும். இங்க வெயில் இருக்க முடியல. இந்த வெயிலுக்கு எத்தனை நேரம் குளிக்க, 10-20 நேரம் குளிச்சாலும் ஒரே சுள்ளு சுள்ளுன்னு வருது. உடம்பெல்லாம் ஊறலா வேற கிடக்கு. என்னத்த பண்ண, ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. காலையிலேயே இந்த மனுஷன் வேலைக்கு போயிடுறாரு, பிள்ளைகள் அவ்வளோ ஸ்கூலுக்கு போயிருது. அதுக்கப்புறம் ஒரே போர் அடிக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும், வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம், என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ, தந்த கவிதையோ கதையோ, இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் முந்தன் தரிசனம் பெற தவிக்குது மனமே, இங்கு நீ இல்லாது வாழும் வாழ்வுதானேனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. வாடி ஒத்தரோசா, ஒரே போர் அடிச்சு நடந்து சரி எவ்வளாச்சும் வந்தா வெளியே உட்காந்து கதை பேசலாமான்னு நினைச்சிட்டே இருந்தேன், வந்துட்டா. அதுக்குள்ள என்னக்கோ திடீர்னு பாட்டுலாம் படிச்சு கிடக்கிய, என்ன ஒரே லவ்வா? அட போடி, காலம் போன காலத்துல லவ்வா கூவான்ட்டு நீ வேற ஏன்டி? என்னக்கா இப்படி சொல்லிவிட்டியே, பாட்டுலாம் அழகா படிச்சுட்டு கிடந்தீங்களா? அதான் கேட்டேன். நான் அங்கிருந்து வரும்போதே உங்க பாட்டு சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிட்டுக்கோ. அப்படியா? செல்லத்தாய்க்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாக்கோ? நம்ம சின்ன பொண்ணு இருக்காளா, வீட்டு பக்கத்துல சீலான்னு ஒரு பொண்ணு குடி வந்துச்சு. நல்லா கொஞ்சம் கலரா கொஞ்சம் மினிக்கிட்டு தெரியவாளே, கொஞ்சம் எப்பவுமே சீன் போட்டே இருப்பா பாத்தீங்களா? ஆமாடி, அவளுக்கு என்ன, அவ மினுக்கிற மினுக்கு என்ன, நடக்கிற நடை என்ன, ஒரே அவளும் வீட்டுக்காரன் சண்டை தானே போட்டு கிடப்பாவே. ஆமாக்கோ, எப்ப பார்த்தாலும் சண்டை தான் போட்டு கிடப்பாவே. இன்னைக்கு காலையில 9 மணிக்கெல்லாம் அவன் வீட்டுக்காரன் என்ன பண்ணிட்டானா, வேற எவளுக்கோ தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டானாக்கோ. என்னடி சொல்ற, வேற எவளுக்கோ தாலியை கட்டி கூட்டு வந்துட்டானா? மூத்த பொண்டாட்டி வீட்டுல இருக்கா, அதுக்குள்ள என்னத்துக்கு தாலி கட்டிட்டானே, இது என்னடி கதை? அதான்க்கா எனக்கும் தெரியல, என்ன பிரச்சனைனே தெரியல பத்திருங்க. சின்ன பொண்ணு வந்தாதான் தெரியும். அவ தானே பக்கத்து வீட்டுக்காரி, அவ தான் நல்ல கதை கேட்டு வச்சிருப்பா. நானும் அந்த சின்ன பொண்ணு வருவா சரி கேட்கலாம்னு நினைச்சிட்டே இருந்தக்கோ, இன்னும் காலையில இருந்து இன்னும் கண்ணுல படலை பத்துக்கிட்டுங்க. என்னமோ வந்தனைக்கு கேட்கணும். ஐயே, என்னடி ஊர் உலகத்துல இப்படிலாம் நடக்கு? இவளுக்கு என்ன குறை? சீலா தான் நல்லா அழகா நல்ல ஹீரோயின் மாதிரி தானே இருக்கா. ஆமாக்கோ, நல்லாதான்க்கா இருக்கா. இருந்தாலும் அவன் வேற ஒருத்தையே கட்டிக்கிட்டு வந்திருக்கான், என்ன கதைன்னு தெரியலக்கோ.
இவ்வளவு என்ன காலையில கூட்டத்தை போட்டாலுமே நம்ம தான் லேட்டு போலயே. சரி நம்மளும் உள்ள போய் ஜாயிண்ட் பண்ணுவோம். செல்லத்தாய்க்கா,
எக்கோ சின்ன பொண்ணு வந்துட்டா வருங்க, 100 ஆயுசு இப்பதானே பேசிட்டு நடந்தோம், அதுக்குள்ள வந்துட்டா. இவட்ட என்ன கதைன்னு கேட்டோன்னா சொல்லுவாக்கோ. சின்ன பொண்ணு வாடி.
என்னக்கா வந்ததும் வராததுமா வாயை ஆணு பொழந்து வச்சுட்டு இருக்கா, என்னாச்சு?
ஏ சின்ன பொண்ணு, இந்த ஒத்தரச சொல்றதெல்லாம் உண்மையாடி?
அவ என்னக்கா சொன்னா? அவ என்ன சொன்னான்னு எனக்கு என்ன தெரியும்? நானே இப்பதானே வந்தேன்.
ஏ சின்ன பொண்ணு, அதான்டி அந்த சீலா விஷயம்டி.
ஏக்கா அதுவா? அது ஏற்கனவே நாரி போச்சுக்கா. நாரி ஊரெல்லாம் பரப்பி அவ்வளோ ஆரி துப்பிட்டு கிடக்காவே.
ஏ சின்ன பொண்ணு, என்னடி உண்மையாவே அவ புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானா?
ஆமாக்கோ, அந்த வீட்டுல எந்நேரமும் சண்டை தான் பாத்துக்கிடுங்க. அந்த சீலா புருஷன் இருக்கான் தெரியுமா, அவன் ஏற்கனவே வேற எவ்வளவு வச்சுட்டு இருந்தான் பாத்துக்கிடுங்க. அதை பார்த்துட்டு தான் அந்த பிள்ளை ஒரே சண்டை போடும். இந்த பிள்ளைக்கு விஷயம் தெரிஞ்சோன்னா எந்நேரம் ஒரே சண்டை போட்டு அப்படியே ஒரு கத்து தூரெல்லாம் நாரி போய் தான் கடந்து பார்த்துடுங்க. ஏற்கனவே எங்க தெருவில் அவ்வளோ இருக்கும் தெரியும் பார்த்துடுங்க. நான் பக்கத்து வீட்டுனோன்னா அப்பப்போ கொஞ்சம் என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஒட்டு கேட்டுக்கிடுவேன். அந்த சீலா அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் என்ன மினிக்கிட்டு கொஞ்சம் இருப்பா, வேற ஒன்றும் கிடையாது. வேற அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான்.
ஆ அப்புறம் என்னடி ஆச்சு?
அப்படி எந்நேரமும் சண்டை தான் போட்டு கடப்பாவை பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு காலையில என்னாச்சு, எனக்கு இன்னைக்கு காலையில உறக்கமே வரலக்கோ. அதனால ஒரு 7 மணிக்கெல்லாம் முழிச்சிட்டேன். சரி முழிச்சு வேற என்ன பண்ண அப்படின்ட்டு முத்தம் திருக்க போலான்ட்டு போறேன். முத்தம் பெருக்கிட்டு இருக்கேன். ஒரு 7:30 8 மணி அந்த நேரத்துல மாலையும் கழுத்துமா வந்து நிக்காவே. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுட்டுக்கோ.
ஐயய்யா, ஆனா அந்த சீலா பிள்ளை பாவம் இல்லடி.
அவ என்ன பாவம், நான் கூட சாக்காயிட்டேன். இந்த மனுஷன் இப்படி தாலி கட்டி கூட்டு வந்திருக்கானே அப்படின்ட்டு. பார்க்க அப்பாவி மாதிரி இருப்பான் பத்துக்கு இந்த வேலை பண்ணியிருக்கானே, நான் சாக்காய் நிக்கேன். பொண்டாட்டிக்காரி எங்க சாக்கானா சீலா அது அதனால ஆன்னு பார்த்துட்டு அப்படியே ஒரு சண்டைக்கு நிக்கா. ரெண்டு வரையும் வீட்டுக்குள்ளேயே விடல.
ஆமா, வேற அவ எப்படி வீட்டுக்குள்ள ஓடுவா? இவருக்கு இது தேவையில்லாத வேலை தானே. இந்த பொண்டாட்டி இருக்கும்போது வேற இன்னொரு கல்யாணம் இவனுக்கு தேவையா?
ஆமாக்கோ, பார்க்க அப்பாவி மாதிரி இருந்துட்டு என்ன வேலை பார்த்துருக்கான் பாருங்களா. ஒரே அதுக்கப்புறம் அந்த சீலா அப்படியே ஒரு சண்டை. இதுங்க ரெண்டும் அந்த ஆள் நிக்குது. அந்த சீலா மாமியார் இருக்கா பத்தியிலா, அதான் இவனோட அம்மா. அவ ஆர்த்தி தட்டை தூக்கிட்டு வந்து நிக்காக்கா. இன்னொரு மானங்கிட்ட குடும்பம் மத்தியில மூத்த பொண்டாட்டி இருக்கா, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு அவ ஆர்த்தி தட்டை தூக்கிட்டு வந்து நிக்கா.
என்னடி சொல்றா, இப்படியுமா மாமியார் உலகத்துல இருப்பா?
இந்தா எங்க பக்கத்து வீட்டுல இருக்கால்ல. ஐயா அதை பார்த்துட்டு எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. கடகடன்னு கூட்டு வந்து எங்க நெட்டமாமாட்ட கூட்டு காமிச்சு, அங்க பாருங்க மொவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், அம்மா கறி ஆர்த்தி எடுக்க நிக்கான்ட்டு. அந்த பிள்ளைதான்க்கா கடைசியில சண்டை போட்டு கடந்து.
கடைசியில என்ன தாண்டி ஆச்சு? வீட்டுக்குள்ள விட்டாவளா இல்லையா?
நீங்க வேற, சீலா வீட்டுக்குள்ள விடவே மாட்டேன்ட்டா. இந்த மாமியார் காரி என்ன பண்ணிட்டா, நீ வீட்டை விட்டு வெளியே போட்டு புது மருமவளை தூக்கி வீட்டுக்குள்ள கூட்டு வச்சிருக்கா. சீலாவை வெளியே போங்கன்னு பத்துறாளுவே.
அட பாவி மக்கா, இப்படியுமா உலகத்துல நடக்கும்? ஏம்மா நம்பவே முடியல. நான் அந்த சீலா தான் கொஞ்சம் வாய் துரு துருன்னு பேசிக்கிட்டு சண்டை இழுத்து நடக்க நினைச்சேன். இவன் பார்க்க அப்பாவி மாதிரி பாம்போல கிடந்தான். அப்ப இவன் அவ்வளவு வேலையை பண்ணியிருக்கானோ?
ஆமாடி, இந்த திருட்டு பையன் தான் அவ்வளவு வேலையும் பண்ணிருக்கான் பத்துக்கே. அந்த சீலா பிள்ளை பாவம் தான் பத்துக்கே. கொஞ்சம் வாங்கி தான் அப்படி பேசிட்டு தெரியும் பத்துக்கே. மத்தபடி இந்த பிள்ளை கொஞ்சம் நல்ல பிள்ளை தான் பத்துக்கே. இவன் திருட்டு வேலை பண்ண போய் தானே அவ அவ்வளவு சண்டை போட்டு அவ்வளவு கிளி கிழிச்சிருக்கா. உள்ள மாமியார் அது பாட்டு கணக்கில்லாம இருந்திருக்கு பாரு, பையனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு.
ஏய் அப்பா, எந்த அம்மா காரி இப்படி பண்ணுவா? பையன் பண்ற தப்புக்கு இப்படியே சப்போர்ட் பண்ணுவாவே. ஏதாச்சும் சின்ன சின்ன தப்பா இருந்தா பரவாயில்ல, இப்படி ஒரு பொண்ணை கூட்டு வந்திருக்காங்க, அதுக்குமே இப்படி சப்போர்ட் பண்ணுவாவே. ஏய் அப்பா, பாவம் வந்து மூத்த பொண்டாட்டி என்ன பண்ணுவா பாவம்ல.
எக்கோ என்னக்கா பண்ண, ஒருத்தனையும் நம்ப முடியல. என்ன பண்ண?
ஏ செல்லத்தாய்க்கா, இவ சொன்னோன்னே எனக்கு அப்படியே ஏன் ஞாபகம் வருதுக்கோ. போற போக்க பார்த்தா என் புருஷன் ஒரு குண்டு பொம்பளை பின்னாடி சுத்திட்டு இருந்தான்னு சொன்னேன்ல, அவளை கூட்டு வந்து என்ன அடிச்சு பத்திடுவான்னு நினைக்கேன். என்ன ஒத்தரசா நீ ஏன் லூஸ் மாதிரி பேசிட்டு கிடக்க? அப்பெல்லாம் ஒன்றும் ஆகாதடி. அப்படி ஆனா நாங்க என்ன ஒண்ணு விட்டுருவோம்னு நினைக்கியோ? சண்டை போட்டா சொன்ன இது பண்ணிட மாட்டோம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நீ கவலைப்படாத. ஒருத்தனையும் நம்ப முடியல பாத்தீங்களாக்கா? ஆமாடி, என்ன பண்ண, இப்படி கெட்டு போய் கிடக்கு காலம்.
எக்கோ அந்த முனியம்மா வருது பாருங்க. சீலா புருஷனுக்கெல்லாம் முனியம்மா மாதிரி வாய்க்கோன்னு பொண்டாட்டி கிடைச்சிருக்கணும். நல்ல பொண்டாட்டி கிடைச்சிருக்கலாம், அதான் ஒழுங்கா வச்சு வாழ தெரியாம தெருல விட்டான் போல.
ஏ சின்ன பொண்ணு வாயை மூடு பத்துக்க, அவ காதுல உளுந்துச்சுன்னா உனக்கு இழிச்சு நார் நாரா தொங்க விட்டுறா பத்துக்க. ஏ முனியம்மா வாடி. செல்லத்தாய்க்கா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? சீலா புருஷன் வேற ஒரு பொண்ணு கூட்டு வந்துட்டான்ல. ஆமாடி, அதை தாண்டி இந்த சின்ன பொண்ணு சொல்லிட்டடக்கா. எக்கோ நம்ம ஊருக்குள்ள எப்படி நடக்குது பாத்தீங்களாக்கோ? ஆமாடி, எனக்கே நம்ப முடியல. எக்கோ இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் முதல்ல போலீஸ்ல பிடிச்சு போடணும் பாத்துக்கிடுங்க. எல்லா தப்பு பண்ணிட்டு ஊருக்குள்ள எப்படி தெனாவிட திரிதான் பத்திலா? எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பிள்ளையை ஏமாத்திட்டு இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிப்பான். ஆமா முனியம்மா, எல்லாரும் இப்படிதான் இருக்காவோ பாத்துக்க. ஏ அப்பா, இதுக்கு என் புருஷன் எவ்வளோ பரவாயில்ல. அதுக்கு அவனுக்கு கோயிலே கட்டி கும்பிடலாம், என்னையே சுத்தி சுத்தி வருவாரு. வேற எந்த பொண்ணையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாரு. ஆமா முனியம்மா, அப்படி இருந்தா நல்லது தானே. ஆமாக்கோ, நான் பண்ண புண்ணியம் எனக்கு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காரு பாத்துக்கிடுங்க.
இந்தா ஆரம்பிச்சிட்டா, புண்ணியம் பண்ணா நல்ல புருஷன் கிடைக்கும், பாவம் பண்ணா கெட்ட புருஷன் கிடைக்கும். அதனால ஒரு இழு இழுத்துடலாம் போல வருது எனக்கு.
ஏக்கோ இந்த ஒத்தரசா நிலமை தான் பாவம் பாத்தீங்களா? அவ புருஷனும் இப்படி தானே. ஏ ஒத்தரசா கொஞ்சம் உஷாரா இருடி. ம் சரி. ஏ இழுவே, நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. உன் புருஷன் வேற அப்பப்போ குடிச்சிட்டு குடிச்சிட்டு அங்க இங்கன்னு உளுந்துடுறான். வேற பாத்துக்க, திடீர்னு வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துடாம வேற ஒண்ணு வெளியே அடிச்சு பத்திருவான் பாத்துக்க. என்ன முடியுமா இப்படி சொல்றா? உண்மையை தானே சொன்னேன், ஊர் உலகத்துல நடக்கிறது தானே சொல்றேன். அதான் கொஞ்சம் சூதானமா இருந்துக்க. ஏ முனி, எதுக்கு தேவையெல்லாம் பண்ணிட்டு கிடக்கா? சும்மா அந்த பிள்ளையில ஏன் இப்படி பயங்காட்டிட்டு கிடக்கா? எக்கோ நான் உண்மையை தானக்கா சொன்னேன். பிறகு பின்னாடி எதுவும் பிரச்சனைனா வேற யார் பாப்பா? அதான் சரி முதல்ல சொல்லி கொஞ்சம் உஷாரா இருப்பாள்வல்ல, அதான் சொன்னேன். பாரு இந்த ஒத்தரசம் மூஞ்சே வாடி போச்சு, எதுக்கு இப்படி பண்றா? என்னக்கா எதுக்கு என்னையே சொல்லிட்டு அடக்கி? ஏன்னா உண்மையை தானே சொன்னேன், வேற என்ன?
ஏன் முனி, எனக்கு ஒரு சந்தேகம் பார்த்துக்க. உன் புருஷன் உன் மேல ரொம்ப பாசமா இருக்காவே, உன்னையே சுத்தி சுத்தி வருவான்னு சொன்னால, ஆனா ஒரே ஒரு கேள்வி கேட்க அதுக்கு மட்டும் பதில் சொல்றியா?
என்ன கேட்க போறா சொல்லு.
ஏ செல்லத்தாய்க்கா, நீங்க கேட்காமலே உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு டெய்லி ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிட்டு வருவாரா?
பொருளா? அப்படிலாம் எதுவும் வாங்கிட்டு வர மாட்டாரு சின்ன பொண்ணு.
ஏக்கோ பொருள்னா பொருள் இல்லக்கோ, ஏதாச்சும் திங்கிறதுக்கு இல்ல ஏதாச்சும் வேற ஏதாச்சும் அந்த மாதிரி ஏதாச்சும் டெய்லி வாங்கிட்டு வருவாரான்னு கேட்கேன்.
அட போடி, அதெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டாரு. நான் எனக்கு ஏதாச்சும் திங்க வேணும்னாலே நான் 1000 நேரம் நான் ஃபோனை போட்டு சொன்னாதான் வாங்கிட்டு வருவார். அதுவும் 2-3 நாள் ஆக்குவாரு.
அப்படியாக்கோ? அப்போ உங்க வீட்டுல பிரச்சனை இல்லக்கோ. ஏ இழுவே, உன் வீட்டுக்காரர் எப்படி?
அட போடி, அவனுக்கு குடிக்கே காசு இல்லன்ட்டு என்கிட்ட பிச்சை எடுத்துட்டு தெரியுமா? இதுல அவன் எனக்கு ஏதாச்சும் டெய்லி வாங்கி தந்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பான் போல. போடி, நான் கேட்டாலும் வாங்கி தர மாட்டான்.
அப்போ உன் வீட்லயும் எந்த பிரச்சனையும் இல்ல. முனியே அடுத்தது நீ தான். உன் வீட்டுக்காரன் எப்படி?
என் வீட்டுக்காரங்க
எம்மா இவ வீட்டுக்காரன் எப்படின்னு கேட்ட உடனே மூஞ்சில சிரிப்ப பாரு.
ஏ சின்ன பொண்ணு, என் வீட்டுக்காரர் எனக்கு டெய்லி சம்சா வாங்கிட்டு வந்துருவாருடி. ஒரு நாள் கூட மறக்க மாட்டாரு. எனக்கு சம்சானா ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க.
அப்படியா? அப்போ உன் வீட்டுலதான் கோளாறு இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு, என்னடி சொல்ற? என் வீட்டுல கோளாறு இருக்கா? லூஸ் மாதிரி பேசாத பாத்துக்க. சும்மா ஏதாச்சும் அது இதுன்னு சொல்லி ஏதாச்சும் என்ன குழப்பி விட்டுட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் பாத்துக்க, நல்லா இருக்காது.
ஆமா, இவ மட்டும் அடுத்த வீட்டுல குழப்பி விடுவா, நம்மனா இவளை குழப்பி விடக்கூடாது போல. இருடி வர்றேன்.
ஏ சின்ன பொண்ணு, என்னடி சொல்ல வர?
எக்கோ டெய்லி அவளுக்கு சம்சா வாங்கி கொடுப்பாங்களாம். அப்ப அந்த சம்சா வாங்குற இடத்துல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தானே அர்த்தம்.
சம்சா வாங்குற இடத்துல என்ன இருக்கும்? சம்சாவும் குருமாவும் தான் இருக்கும், வேற என்ன இருக்கும்? எனக்காண்டி தானே டெய்லி வாங்க போறாவ, வேற என்ன?
சரி சரி, சம்சா யார் விற்கிறா?
சம்சா ஒரு அக்கா தான் விற்காவ.
அதான் கதை. அப்ப நான் அந்த அக்காவை பக்கம் தான் போவோம். வீட்டுக்காரர் டெய்லி போயிட்டு இருக்காரு. ஏதோ இவளுக்கு சம்சா வாங்குறதுக்காக போன மாதிரிலாம் அங்க பீத்திட்டு திடீரா.
ஏ சின்ன பொண்ணு, ஏன்டி இப்படி எல்லாம் பேசுறா?
எக்கோ நம்ம 1000 நேரம் கேட்டாலே நம்ம புருஷன் மாதிரி வாங்கி தர மாட்டானுவே. இவ வீட்டுக்காரர் என்னன்னா டெய்லி இவளுக்கு சம்சா வாங்கிட்டு வந்துருவாராம். அதுலயும் மறக்கவே மாட்டாராம், கரெக்டா வாங்கிட்டு வந்துருவாராம். அப்ப ஏதாச்சும் ஒண்ணு இருக்குன்னு தானக்கா அர்த்தம்.
ஏன்டி அவ தலையில இப்படி குண்டை போடுற? நல்லா இருக்க குடும்பத்தை பிரிச்சு விட்டாத, உன் பாட்டுக்கு இரு.
என்னக்கோ அவ மட்டும் எல்லாரையும் ஏதாச்சும் சொல்லிட்டு கிடக்காளா? இருங்க, இப்படி சொல்லி அவளை கொஞ்சம் கிறுக்கு பிடிக்க வைப்போம்.
என்ன முனி, அப்போ உன் வீட்டுக்காரர் சம்சா விற்கிற அக்காவை பக்கம் தான் போறாரோ? உனக்காண்டி சம்சா வாங்க போலையோ? ஓவரால பீத்திட்டு தெரிஞ்சா. ஏ இழுவ, சும்மா தேவையெல்லாம் பேசிட்டு கிடக்காத பாத்துக்க. சும்மா என் வீட்டுக்கார பத்தி அது இதுன்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான் பாத்துக்க. ஐயே, அப்ப இதுதான் கதையா? ஏன் முனி, எனக்கு கொஞ்ச நாள்ல உன் வீட்டுக்காரர் வந்து சம்சாக்காரியை வீட்டுக்கு கூட்டு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். பார்த்து உஷாரா இருந்துக்க. அடியே, அவ்வளவு வரை என்ன நினைச்சிட்டு இருக்கியே? சும்மா என் வீட்டுக்காரரை பத்தி குறை சொல்லிட்டு கிடக்காதீங்க பாத்துக்க. ஆமா, இவ மட்டும் அடுத்த குடும்பத்தை பத்தி பேசுவா போல. இவ குடும்பத்தை பத்தி இப்ப பேசணும்னா அங்க இங்கன்னு எரியுது போல. சின்ன பொண்ணு, எல்லாம் ஒன்னாலதான் பாத்துக்க. சும்மா தேவையில்லாம அதை இதுன்னு சொல்லி குழப்பி விட்டு கிடக்காத பாத்துக்க.
ஆ, உண்மையை சொன்னா கோவம் வரதான் செய்யும். போ போ, ஒழுங்கா விசாரிச்சு உன் வாழ்க்கையை முதல்ல பாரு. இதுல வேற அடுத்தவளுக்கு அட்வைஸ், உன் சூதானமா இருந்துக்க, பார்த்து கவனமா இருந்துக்க அப்படின்ட்டு.
அதானே, நீ ஃபர்ஸ்ட் சூதானமா இருந்துக்க. முதல்ல உன் வாழ்க்கையை காப்பாத்திக்க பாரு. என் வீட்டுக்காரனாச்சும் பரவாயில்ல, குடிக்காரன். அவன் பாட்டுக்கு அவன் வந்தமா போவோமா குடிச்ச மாட்டி இருப்பான். இப்பதானே தெரியுது உன் வீட்டுக்காரனோட ஆக்கம். ஆமா, இவ வந்து பார்த்தா அந்த ஆள் அவ்வளோ கூட்டி சேர்ந்துக்கிடுவாள்வ. சரி, இவ்வளோ கிட்ட பேசவே கூடாதுப்பா. நம்ம ஏதாச்சும் ஒண்ணு நல்லதுக்குன்னு ஏதாவது ஒண்ணு சொன்னோன்னா கடைசியில நம்மளையும் இப்படிதான் பண்ணுவாளுவ. நான் போறேன். சரி.
போ போ, பேய் தொலை. என்னமோ அந்த பக்குனி தலை வச்சு படுக்க கூடாது.
ஏ சின்ன பொண்ணு, ஏன்டி அவளை ஏன்டி இப்படி சொல்றா? அவ பாவம்லாம் கஷ்டப்படுவாளா.
எக்கோ இவளெல்லாம் இப்படிதான்க்கோ பேசணும். ஊர்ல ஏதாச்சும் ஒரு கதை நடந்துடக்கூடாது. உடனே இவ்வளோ அடுத்தவளுக்கு அட்வைஸ் பண்றேங்கிற பேர்ல இப்படிதான் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுவாளுவே. இப்படி நம்ம பேசி விட்டோம்னா மூடிட்டு பேருவாளுவே.
சின்ன பொண்ணு, நீ பேசுனது கரெக்டு தான். போட்டோம், இதுக்கப்புறமாச்சும் வாயை மூட்டு கிடக்கலான்னு பார்ப்போம். ஏ சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Saraswathi, hi Bharathi, hi Arulmozhi, hi Amudha, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Sammu, hi Siddique, hi Safan, hi Umar Barakath, hi Magishalini, hi Chandra, hi Lakshmi, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Mallika, hi Vignesh, hi Sudha, hi Kaviyarasi, hi Shanu, hi Bhargavi, hi Yazhini, hi Vadivukkarasi, hi Revathi, hi Kaveri, hi Sangeetha, hi Mahalakshmi, hi Nagarani, hi Hemanand, hi Dhanushka, hi Hariharan, hi Pavithra, hi Muthurasu, hi Pavithra Sri, hi Vicky, hi Noorjahan, hi Lingeswari, hi Rajashanthi, hi Rajeshmani, hi Sushmitha, hi Sri Subha, hi Dineswari, hi Kesavan, hi Pooja, hi Nila, hi Sasi, hi Lakshmi, hi Kausalya, hi Geetha, hi Kavitha, hi Dharmaraj, hi Manikandan, hi Poongodi, hi Sasidharan, hi Anjali Nethra, hi Karthika, hi Kanikarustina, hi Priya, hi Sonia, hi Bhavanasri, hi Arul Jothi, hi Priyanka Arul, hi Priya Arumugam, hi Jamuna, hi Sivaranjani, hi Nandini, hi Shanthi Shankar, hi Manoj மோகனா, hi ராகுல், hi Slomi, hi Berlin, hi Vinod, hi Meena, hi Subash, hi Poorni, hi Mari Isai, hi Muthu Mariappan, hi Muthulakshmi, hi Indhu, hi Isaikala, hi Maha, hi Siddharth, hi Mohit, hi Bhuvana, hi Arun, hi Aliya, hi Moshan, hi others, hi Bhavani, hi Tamil Pandian.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.